நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? நேத்திலேருந்து நான் வந்து music therapy வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். அது மிகப்பெரிய ஒரு ரிசர்ச். அது உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய கர்மா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை, நம்மளுடைய உடல் நலமாக இருக்கட்டும், வளர்ச்சிகளாக இருக்கட்டும், வாழ்க்கையில் கல்யாணம், படிப்பு எல்லாமே அதுதான். அதனால தானே நம்ம ஜோசியம், ஜாதகம் இப்படின்னு போய் பார்க்க போகிறோம். உண்மைதான், சயின்ஸ் அது. ஸோ அதை துல்லியமாக முந்நூற்றறுபது டிகிரி நூற்றி எட்டு பாதங்கள் அப்படின்ட்டு பிரிச்சிருக்காங்க. பன்னெண்டு வீடுகள், ஒம்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு. ஸோ அதை நான் ஒரு ரிசர்ச் பண்ணேன். நம்ம வந்து ஒரு பரிகாரம் பரிகாரம்னு வெளியில் போகிறோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஒளி, நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வானா அங்கே இருக்கிற ஒளி, அதோடைய எனர்ஜிஸ், நமக்கு எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்து ஒளி மூலமாக நம்ம வந்து கிடைக்கும்ன்ட்டு விளக்கேற்றி வைக்கிறோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒலி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை. உலகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து இது வரைக்கும், பிரபஞ்சம் உருவான காலத்தில் இருந்து அந்த ஒலி தான் முக்கியம். எங்கும் ஒலி இருக்குது. அந்த ஒலியால் நம்மளை வைப்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சீக்ரெட் இருக்குது. ஆனால் நம்ம என்றைக்குமே நம்ம வந்து பஞ்சபூதங்கள் அதால் ஆன உடம்பு, நவ கிரகங்கள் அதோட கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இந்த கிரகங்கள் எல்லாம் மேலே இருக்குது, எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியறது, அதோட ஒளி தெரியறது, இந்த இந்த கலரில் இது இது இருக்குது, எல்லாம் பார்க்குறோம். ஆனால் அது எல்லாமே நம்ம பூமி மாதிரி சுற்றிண்டு தான் இருக்குது. ஆனால் அதோட சத்தம் வெளியில் கேட்கல. அது காரணம் என்னென்னா, மேலே காற்று இல்லாததுனால அதோட சவுண்ட் இங்கே ட்ராவல் ஆகாது, நம்ம கேட்காது. ஸோ அப்போ அந்த எனர்ஜிஸ் லைட் மூலமாக கிடைக்கிறதே அதே மாதிரி சவுண்ட் மூலமும் நம்ம கிடைக்கணும். அதற்கு என்ன வழிங்கிறது அந்த காலத்திலேயே இசையால் அதை உருவாக்கினாங்க. அதான் ஏழு ஸ்வரங்கள், பன்னிரெண்டு ஸ்வரங்கள், சரிகம பதனிசா கேட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது ஸ்வரங்கள். நம்மள ஏழு சக்கரங்கள், பன்னெண்டு சக்கரங்கள், அந்த மாதிரி நிறைய பிரிவுகள் நம்ம உடம்புலேயே இருக்குது. எல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எழுபத்தி ரெண்டு வாட்டி நம்ம ஹார்ட் பீட் இருக்குது. நம்ம வந்து எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகா இருக்குது, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே கனெக்டடு தான். ஸோ இதை வந்து நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். ஏன் வந்து ஒரு ஒலி அதால் நம்ம பரிகாரம் பண்ணணும்னா, ஒரு ஒளினா நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது, ஒலியால் அதை ஏன் பண்ண முடியாது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணும்போது அந்த ஒலி இங்கே கொண்டு வர முடியாதே, அந்த பிளானட்ஸோட ஒலி. அதுக்கு தான் வந்து இசைன்ற வடிவத்தில் ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு ராகங்களாக இருக்குது. அந்த ராகங்களை நம்ம வைப்ரேட் பண்ணும்போது அந்த நட்சத்திரத்தோடைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அந்த காலத்தில் அதான் ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. இப்போ தீட்சிதர்லாம் நவ கிரகங்களுக்கு அருமையாக பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் நான் இன்னொரு டீப்பாக போனேன். அதோடைய எனர்ஜியை நம்ம வாங்கணும்னா அது வேறு ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ ஒரு கிரகம் இருக்குது, ஒரு குரு இருக்குது. ஸோ இந்த குருவுடைய எனர்ஜினா குரு ஒன்று ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த குரு ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே ஒரு ஸ்பீடு இருக்குது, அதுக்குள்ளே ஒரு எனர்ஜி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு சவுண்ட். இப்போ நான் இப்படி பண்ணுறேன்னா இதுக்குள்ளே ஒரு கரண்ட் இருக்குது, நமக்கு தெரியும். அதில் ஒரு சவுண்ட் இருக்குது, ஆனால் நமக்கு அது கேட்க மாட்டேங்கிறது. அது என்ன சவுண்டு? அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது, ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, சுற்றுற வேகம் இருக்குது. அந்த ஃப்ரீக்குவன்சி தான் வந்து ஸ்ருதியாக இருக்குது. அந்த வேகத்தை இப்போ குருனா அந்த குரு சுற்றுறதுக்குள்ளே கிரியேட் ஆகிற அந்த எனர்ஜி, அந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து ஸ்ருதியாக எடுத்துண்டு அது சுற்றுற வேகத்தை எடுத்துண்டு இப்போ அந்த குரு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னா அஸ்வினி ஒன்றாம் பாதம் அப்படிங்கும்போது அங்கே என்ன இருக்குது, அந்த இடத்துல என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி ஒன்றாம் பாதம். ஒரு வீடு இப்போது பன்னெண்டு வீடு இருக்குது. இப்போ மேஷம்னு எடுத்துட்டா அதில் ஒம்பது பாதங்கள் இருக்குது. அந்த மாதிரி பன்னெண்டு எட்டு ஒம்பது நூற்றி எட்டு பாதங்கள். ஸோ அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரங்களும் நம்ம மேஷத்தில் இருக்குது. அஸ்வினி நாலு பாதம், பரணி நாலு பாதம், கிருத்திகை ஒரு பாதம், மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ அஸ்வினின்னு ஒரு நட்சத்திரம், அதில் நாலு பாதங்கள் இருக்குது. நாலு பாதங்களும் ஒரு ஒரு கிரகத்தோடைய எனர்ஜியை கொண்டு வரும். இப்போ அஸ்வினி ஒன்று அப்படின்னா செவ்வாயுடைய எனர்ஜி, அஸ்வினி ரெண்டு அப்படின்னா அது வந்து சுக்கிரனுடைய எனர்ஜி, அஸ்வினி மூணுனா புதனுடைய எனர்ஜி, அஸ்வினி நாலுனா அது சந்திரனுடைய எனர்ஜி அப்படின்னு இருக்கு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம குருவை வைப்ரேட் பண்ணணும். நம்ம குரு வந்து அங்கே அஸ்வினி ஒன்றில் உட்காந்துட்டுருக்கு. ஸோ அப்போ அந்த குருவுடைய எனர்ஜி வந்து நம்ம வைப்ரேட் பண்ண போகிறோம். அந்த குரு எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துட்டுருக்கு? அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துட்டுருக்கு. ஸோ அதை நம்ம வைப்ரேட் பண்ணணும்னா அது செவ்வாயுடைய எனர்ஜியோடு தான் உள்ளே வரப்போகிறது நமக்கு. ஸோ அப்போ அந்த குரு உட்காந்துறதுக்கான நட்சத்திரம் என்ன? குருவை நம்ம எனர்ஜி ஏற்றணும்னா அதோட நட்சத்திரத்தோடைய பவரை நம்ம கொண்டு வரணும். அஸ்வினியோட பவரை அது உட்காந்துருக்கிற பாதம் செவ்வாயோட பாதங்கிறதுனால அந்த செவ்வாயோடைய சுற்றுற ஃப்ரீக்குவன்சியை ஸ்ருதியாக எடுத்துட்டு அதோட வேகத்தை எடுத்துட்டு அதற்கான ராகம் கனகாங்கின்னு முதல் ராகம் இருக்குது. இப்போ எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகால் அந்த ராகத்தை நான் வைப்ரேட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நூற்றி எட்டு பாதங்களுக்கும் அந்தந்த ஃப்ரீக்குவன்சிஸ், அந்தந்த வேகங்கள், அது எந்தெந்த எனர்ஜி எந்தெந்த பிளானட்டோட கனெக்ட் ஆகி எந்தெந்த நட்சத்திரத்துடைய எனர்ஜியை நம்ம கொடுக்கறது, அதற்கான ராகங்களோடு நான் அதை ரிசர்ச் பண்ணியிருக்கேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி எண்பத்தி மூணு ராகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஜன்னிய ராகங்கள் எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகம் இருக்குது. ஒரு ராகத்துக்கு நானூற்றி எண்பத்தி மூணு ஜன்னிய ராகம்னா ஒரு ராகம் மொத்தம் நானூற்றி எண்பத்தி நாலு. ஸோ நானூற்றி எண்பத்தி நாலு டு எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகம்னு நீங்கள் கணக்கு பண்ணிண்டா மொத்தம் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ராகங்கள் இருக்குது. இந்த எல்லா ராகங்களுக்கும் எனர்ஜிஸ் இருக்குது. ஒன்று ஒன்று எல்லாமே இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே தான் இருக்குது, இந்த நூற்றி எட்டு பாதங்களுக்குள்ளே தான் இருக்குது, இந்த பன்னெண்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, இந்த ஒம்பது கிரகங்களோட தான் இருக்குது, இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களோட தான் இருக்குது.
ஸோ இது எல்லாமே அக்யூரேட்டாக உட்காந்து பதிமூணு வருஷம் என்னுடைய முயற்சி உட்காந்து எல்லாத்துக்கும் வைப்ரேட் பண்ணி உலகத்தில் யாருக்கு எதுனாலும் சரி அவங்களுக்கான விஷயத்தை இசை மூலமாக நம்மளால் அவங்களுடைய கர்மாக்கான விஷயத்தை நம்ம குணப்படுத்த முடியும். ஒரு பரிகாரமாக ஒரு மருத்துவமாக இதை கொண்டு போய் உலகம் ஃபுல்லாக சேர்க்கணும். அதான் MUSIC THERAPY அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் மேஷ ராசிக்கான அந்த ஒம்பது பாதங்களுக்கான ராகங்களை முதல்ல அனுப்பியிருக்கேன். வர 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 எல்லா வாரமும் எல்லாத்தையும் நான் அனுப்புவேன். எல்லோரும் அதை பயனுள்ளதாக கேட்கணும். அவங்களும் அவங்களுக்கு என்ன லக்னம்னு பாருங்கள். மேஷ லக்னமா, ரைட், அதில் என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அதற்கான ராகம் அங்கே இருக்குது. இப்போ என்ன தசை நடக்கிறது, நமக்கு இப்போ குரு தசை நடக்கிறதா, குரு எங்கே உட்காந்துட்டுருக்கு, ஒருவேளை கடகத்தில் உட்காந்துட்டுருக்கா, ஓ கடகத்தில் அது பூச நட்சத்திரத்தில் உட்காந்துட்டுருக்கா, பூசத்துக்கான ராகம், அந்த மாதிரி அத்தனைக்கும் இருக்குது. இதை எடுத்து எல்லோரும் பயன்படுத்தி உங்களை வளப்படுத்திக்கணும். எல்லாருக்கும் இதை கொடுத்து பயனுள்ளதாக இதை மாற்றணும். இது ஒரு சாதாரண விளையாட்டு கிடையாது. சிம்பனி மாதிரி இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். பதிமூணு வருஷம் உட்காந்து கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். இது உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கறது என்னோட கடமை. ஸோ இசை ஃபேமிலியில் பிறந்துட்டு நம்ம அந்த ஒரு விஷயத்த செய்யணுன்ட்டு எனக்கு இறைவன் பிரபஞ்சம் கொடுத்த ஒரு ஞானம், அதை நல்லபடியாக பயன்படுத்தியிருக்கேன் நம்புகிறேன். இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கொண்டு போய் சேருங்க. யூடியூப் ரெகுலராக பாருங்கள். அந்த யூடியூப்பில் இருக்கிற ராகங்களை கேளுங்க. எல்லோருக்கும் அதை அனுப்புங்க. வண்டி டிரைவ் பண்ணும்போது மட்டும் இதை கேட்காதீங்க, கண்டிப்பாக தூக்கம் வரும். இது வந்து நம்ம உடனே கேட்க பத்தாவது நிமிஷம் நம்ம சோல் கனெக்ட் ஆகும், ஒரு மாதிரி தூக்கம். அதனால் வந்து நீங்கள் எர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் கேட்கலாம், ராத்திரி படுக்கறச்ச நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும்போது இந்த மியூசிக்கை நீங்கள் கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த பிரச்சனைனாலும் க்யூர் ஆகும். இப்போ ஒருத்தர் கோமாவில் படுத்தே இருக்கார் அப்படின்னா கூட அவரை கூட நம்மளால் எழுப்ப முடியும் இந்த இசையால். இதற்கு நான் வந்து ஒரு ஜாதகத்தை அடிப்படையாக எடுத்துக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் இப்போ தலைவலி சாரிடானா எல்லாருக்கும் சாரிடான் போட்டால் தலைவலி சரியாகாது. அதற்கான காரணம் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் வர காரணம் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி அதனால தான் நான் ஜாதகத்தை கேட்குறேன். பிறந்த மாதம், பிறந்த மா வருடம், பிறந்த தேதி, பிறந்த நேரம் ரொம்ப முக்கியம். ஏஎம்மா பிஎம்மா, அதே மாதிரி பிறந்த ஊர் எந்த டிஸ்ட்ரிக்ட். ஏன்னா ஒரு ஒரு ஊருக்கும் சூரிய வெளிச்சம் வேறையாக இருக்கும், சூரிய உதயம் வந்து வேறு வேறையாக இருக்கும். ஸோ இது எல்லாமே மாறும். ஸோ இதற்கேற்ற மாதிரி நம்ம ராகங்கள் எல்லாமே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஜாதகத்தை அலசி நம்ம அவங்கவுங்களுக்கான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு எல்லோருக்கும் இது பயனுள்ளதாக அமையணும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த MUSIC THERAPY ஏற்படுத்தும் நம்புகிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி. உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கும் நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி. எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுன்னா என் number seven three nine seven four two zero six double five, ஏழு மூணு ஒம்பது ஏழு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு அஞ்சு. என் பேர் சுரேஷ் சுப்பிரமண்யா. எப்போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான ராகங்கள் என்னங்கிறத நான் சொல்கிறேன். எல்லோருக்கும் இது பயனுள்ளதாக போய் அமையணும். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. நன்றி, வணக்கம். ஓம் சிவபாலா, ஓம் முருகா, அரோஹரா அரோஹரா அரோஹரா.
நன்றி, வணக்கம்.